எத்தனை நாளைக்குங்க முட்டைக்கோஸில் பொரியல் பண்ணியே சாப்பிட முடியும்? முட்டைக்கோஸில் சாதம் பண்ணி சாப்பிட்லாமா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பெரிய முட்டைக்கோஸ் எனக்கு கிடச்சிச்சு. இதில் வந்து ஆஃப் முட்டைக்கோஸ் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் நிறைய கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. எந்த மாதிரி கட் பண்ணால் இந்த மாதிரி பொடியாக நீளமாக அழகாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, இடித்து வச்ச பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்து உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ குடமிளகா ஆஃப் சேர்த்துருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கட் பண்ணி வச்ச முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு நல்லா வதங்க விட்டுருங்க. வதங்கினதுக்கு அப்புறமா மூடி வச்சதுக்கு அப்புறமா எடுத்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, தண்ணி தெளித்து விட்டுட்டு மூடி வைங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்து பெருங்காயம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வைங்க. நல்லா வெந்துடும். காய் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மிளகு ஜீரகம் வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கங்க. கூடவே நிலக்கடலையும் பொடி பண்ணி போட்டிருக்கேன், அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா சூடான சாப்பாடு போட்டு கிளறி எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.